ஒரு இளைஞன் ஒரு மலையடிவார கிராமத்தில் வசித்து வந்தான். அவன் கனவு வந்து ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையிலே ஒரு மேனேஜராக வேணும், ஒரு வேலையில் சேர வேண்டும் என்பது அவனுடைய கனவாக இருந்தது. ஆனால் நிறைய கஷ்டப்பட்டு எல்லாம் படித்து அவனுக்கு அந்த சரியான முறையிலே அந்த வசதிகளும் கிடைக்கவில்லை. ஆனால் இருந்தாலும் கஷ்டப்பட்டு படித்து பரீட்சையெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டான். நிறைய தொழிற்சாலைகளுக்கு சென்று இன்டர்வியூகளுக்கு போன போது ஆனால் அவரால் வந்து அவரை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள், உனக்கு வந்து போதிய திறமை காணாத, நீ கிராமத்திலிருந்து வாராய், நீ அப்படி இருக்கிறாய் இப்படி இருக்கிறான்னு சொல்லி எல்லாரும் வந்து அவரை அவரை வந்து கேலி செய்வார்கள். நிறைய ஒரு பத்து பதினஞ்சு தடவை கிட்ட போயிட்டார். அப்ப அவருக்கு வந்து ஒரு மனச்சோர்வாயிட்டு, என்னடா இது, நான் நினைச்சது நடக்க முடியவில்லையா அப்படின்னு சொல்லி அவர் அந்த அப்படி வயல்வெளியில அந்த நடந்து போய்கொண்டிருக்கிறார். நடந்து போய்கொண்டிருக்கிற ஒரு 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 வயசானவர் வந்து ஒரு கரும்பு தோட்டத்தில இருந்து கரும்பு வெட்டி கொண்டிருப்பார். அப்ப இவர் போய்க்குள்ள அப்ப அந்த வயசானவர் பார்த்துட்டு, தம்பி என்ன இப்படி இதால போறா, என்ன ஒரு மாதிரி தலையை கவிட்டு கொண்டு போறா, என்ன விசேஷம், என்ன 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 என்று சொல்லி கேட்கனா, இல்லையா, நான் எனக்கு வந்து என் கனவு வந்து நான் ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையில ஒரு மேனேஜர் ஆகணும்னு சொல்லி நான் இது படிச்சிருக்கிறேன், அது படிச்சிருக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லை. நான் நிறைய தடவை எல்லாம் வேற வேற கம்பெனிகளுக்கு எல்லாம் வந்து இன்டர்வியூக்கு போயிட்டு நான் என்ன என்ன வந்து ஏற்றுக்கொள்றாரு இல்லை, கேலி செய்கிறார்கள். அப்ப அவர் சொல்றார், தம்பி இங்க வான்னு சொல்லி கூப்பிட்டு கிட்ட வச்சு காட்டுவார். இது இது என்ன சாமான் சொல்லி கையில உள்ள கரும்பை காட்டி கேட்க அவர் சொல்ல கரும்புன்னு சொல்லி. கரும்பு எப்படி வளர்றேன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்கல அவர் சொல்லுவார் தெரியாது. அப்ப அவர் சொல்லுவார் என்னண்டா, கரும்பை வந்து அந்த விதை போட்டு நடும்போது மூன்று மாசம் எடுக்குமா வந்து அந்த வளர்ந்து வாரத்துக்கு. அப்ப அந்த மூன்று மாசம் வந்து இந்த நாலு இலை தான் தெரிஞ்சோன்னு இருக்கும். அப்ப அந்த மூன்று மாசத்துல வந்து அந்த விவசாயி வந்து என்னடா இது இன்னும் வளர இல்லையே வளர இல்லையேன்னு சொல்லி யோசிச்சு அவர் மனஞ்சோர்ந்து போய்விட்டாருன்னா அது அது வளர்ந்து வராது என்ன. அப்ப அதால வந்து அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இந்த மூன்று மாசமும் வரையும் அந்த கரும்பு வந்து வளர்றதுக்கு வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா, கீழே உள்ள வேர்கள் வந்து எல்லாம் ஆழமா ஆஹ் ஆழமா பலமா போய் அமைக்கிறதுக்குரிய அதை அமைக்கிறதுக்குரிய காலம் தான் அந்த மூன்று மாசம். அந்த முதியவர் சொல்லுவார், இந்த நீ போன இன்டர்வியூ எல்லாத்தையும் வந்து உன்னுடைய உன்னுடைய பாடமாக ஏற்றுக்கொள், நீ அதை தோல்வியாக எடுத்துக்கொள்ளாத, நீ ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டா அந்த அந்த அவர்கள் எல்லாம் என்னென்ன எல்லாம் உன்னுடன் கேள்வி கேட்டார்களோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்ன நீ சொன்னாயோ அந்த பதில்கள் எல்லாம் சரி பிள்ளை, அதுல எப்படி நீ சோட்டா சொல்லலாம், எப்படி நீ சரியாக சொல்லலாம் என்று சொல்லி அதெல்லாம் பார்த்து தெரிவு செய்து நீ அதுக்கு பிறகு வந்து முயற்சி செய்து முயற்சி செய்து அடுத்த முறைக்கு முயற்சி செய்து உனக்கு கட்டாயம் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லுவார். சொல்லிக்கல. அப்ப இவர் என்ன ஓமன்னு சொல்லி போட்டு அப்ப இவர் போய் எல்லாம் திருப்பி எல்லாம் படிச்சு எல்லாம் நிறைய எல்லாம் இந்த இன்டர்வியூ தொடர்பாக முதல் நடந்த எல்லாம் இதான்ட்டு கடைசியா கடைசியா போய் ஒரு இன்டர்வியூல போய்க்கல. அப்ப அவர்கள் வந்து உன்னுடைய உன்னுடைய பதில்கள் எல்லாம் எனக்கு நல்ல திருப்தியை தந்திருக்குதுன்னு சொல்லி அவரை வந்து அந்த வேலையில சேர்த்து கொண்டார்களாம். இப்ப இது என்ன இந்த கதை தோல்விகளை கண்டு துவண்டு விடக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியும் நீ வெற்றிக்கான இன்னும் ஆழமாக வேரூன்றி கொண்டிருக்கிறாய் என்பதை என்பதை அடையாளம் என்பதற்கான அடையாளமே இது. விடாமுயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பதை இதுவே இன்றைய.